Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ லோகேஷ் கனகராஜ் தான் ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக இருக்கிறாரு இப்போ கோலிவுட் வட்டாரத்தில். சமீபத்தில் அவரும் ஸ்ருதிஹாசனும் நடித்து வெளியான அந்த ஒரு வீடியோ டீசர் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக வந்து வைரலாக இருந்தது. ஸோ அது ஒரு பக்கம் கான்ட்ரவர்சியாகவும் போயிருந்தது. ஸோ தலைவர் 171வது படத்தில் அவர் கமிட்டாக இருக்காரு. இந்த படம் வந்து அவர் வந்து எப்படி இந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணின்னு இருப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்கும் போது அவர் இந்த ஒர்க்கை பார்த்துனுக்காரா, கமலஹாசனுடைய இந்த சம்மந்தமான ஒரு ஒர்க்கை பார்த்துனுக்காரா, அப்போ தலைவர் படம் அவருக்கு அந்த அளவுக்கு முக்கியம் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆயிருந்தது. அதே போல தன்னுடைய படங்கள்ல ஹீரோயினும் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா பெருசா வந்து ஜோடி சேர்ந்து எந்த ஒரு சீனும் பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் பண்ணாத இருக்கும்போது அவர் நடிக்கக்கூடிய இந்த காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியும் போயிருந்தது. பட் என்ன கேட்டா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற சர்ச்சைகள் தான். நமக்கு அவர் ஒழுங்கா வேலை செய்யறாரா இல்லையா, அவ்வளவுதான் பாயிண்ட். அவரு அவருடைய பர்சனலாக கூட ஒரு டைரக்ஷன் பண்ணலாம், பர்சனலாக கூட ஏதோ ஒரு படம் நடிக்கலாம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். இப்ப நம்ம படத்துக்கு அவர் என்ன செஞ்சுனுக்காரு, கரெக்டா போயினுக்காரா, ட்ராக்ல போயினுக்காரா தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தா சரியான அப்டேட் வந்திருக்கு. அதுவும் அவர் வாயாலே வந்திருக்கு. அவர் சமீபத்தில் இப்போ ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருக்காரு. அவர் பேசுற அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்ல தந்திருக்கேன், மறக்காம பாருங்க. அவரே சொல்லிட்டாரு, ரஜினி சாரோட படத்தோட ஏதாவது ஒரு அப்டேட் கேட்டுன்னு இருக்காங்க. அதுவும் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே இண்டஸ்ட்ரி உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வைப்ரேஷன் இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு விடை கொடுக்குற விதமாக ஸோ ரஜினி சார் படத்தோடைய அந்த டைட்டில் டீசர் வந்துட்டோம் அப்படின்றதுக்காக நான் வெயிட் பண்ணிருக்கேன். அது வரைக்கும் கொஞ்சம் சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் வராமல் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதன் மூலியமாக அடுத்த மாதம் ஏப்ரல் 14ஆம் தேதி அநேகமாக எப்படி வந்து ஜெயிலருக்கு வந்ததோ அதே போல இந்த படத்துக்கும் ஒரு டைட்டில் டீசர் வீடியோ வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது இவர் வாயாலே வந்துடவே கண்டிப்பாக இருக்கும் நம்ம வந்து தாராளமாக எதிர்பார்க்கலாம். அப்படி மிஸ் ஆச்சுன்னா மே மாதம் 1ஆம் தேதி, ஏன்னா எலெக்ஷன் வருது இல்லையா, ஸோ அதனால அப்படி மிஸ் ஆச்சுன்னா மே மாதம் 1ஆம் தேதி கண்டிப்பாக டைட்டில் டீசர் வீடியோ ரிலீஸ் ஆகிடும் தான் என்னுடைய கணிப்பா இருக்கு. இதுல இன்னொன்னாக்கா மாநகரம் படத்துல ஒர்க் பண்ண ரைட்டர் சந்திரா அவர்கள் இந்த படத்துல வந்து இணைஞ்சிருக்காங்க தலைவர் 171வது படத்துல அப்படின்றது கூடுதலான அப்டேட்டும் வந்திருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? ஃப்ரீயா இருந்தீங்கன்னா அந்த வீடியோ போய் பாருங்க, நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அந்த வீடியோ. ஸோ லோகேஷ் கனகராஜ் வாயிலே வந்துருச்சு. ஸோ டைட்டில் டீசர் ரெடியான்னு இருக்குங்க.